ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Anisha_samayalarai பாரம்பரியமான உணவுனா ஒன்று இருக்குதுப்பா. அது என்னென்னா உப்புக்கண்டம். உப்புக்கண்டம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து உப்புக்கண்டத்தை காய வைக்க மாட்டேன். அரை கிலோ மட்டன் அதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், எலும்பில்லாத மட்டனு. இதை வந்து இனி இவ்வளோ பெருசு இருக்குது ஒரு பீஸும். இதை சின்ன சின்னதாக அறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வறுத்துக்கலாம். அந்த உப்புக்கண்டம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காய வச்சு கல்லில் போட்டு நச்சு தண்ணியில் ஊற வச்சு அதை பண்ணுறத விட அதில் டேஸ்ட் இருக்காது. இதில் வந்து செமையான டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் இந்த மட்டனை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நான் மட்டனை வந்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு வந்துட்டேன். வெட்டி நல்லா கழுகி நல்ல தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு பிசைஞ்சலாம். அவ்வளோதான். இதில் வந்து இந்த உப்பில் ஊறினா இன்னும் இந்த மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அதை நாம் வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு அப்புறம் மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். ஓகே, இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இந்த மட்டனை ஒரு அரை மணி நேரம் உப்பில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூனே போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு துளி தண்ணி இருக்காது. இந்த மசாலா நல்லா இந்த மட்டனில் சேர்கிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போது நல்லா பிசைஞ்சாச்சு. மசாலா எல்லாம் அந்த கறியில் கோட்டாயிடுச்சு. இப்போ இதே வந்து நீங்கள் ஒரு பவுல்லையோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ இந்த அளவு எடுத்து வறுத்து சாப்பிட்டுக்கலாம். காய வச்சு கடுகடுன்னு சாப்பிட்றதுக்கு இப்படி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.